சுரக்காய் வாங்கி வச்சுருக்கோம். சுரக்காய் கூட்டு வைக்க போகிறோம். இப்போ அதுக்கு சுரக்காயை வந்து ரெண்டாக வெட்டிக்கிறணும். நல்லா பிஞ்சு காயாக இருக்குது. இந்த சைடும் வெட்டிடணும். வெட்டிட்டு தொலியை வந்து லேசாக சீவணும். ஏன்னா இது வந்து பிஞ்சு காய் தான். நம்ம வந்து சுரக்காய் வந்து பிஞ்சு காயா முத்தின காயான்னு பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து கிள்ளி பார்க்கணும். இப்படி கிள்ளி பதிஞ்சிச்சுன்னா பிஞ்சு, சில காய் பதியாது. அதில் அதை வந்து நம்ம தொலியை வந்து நல்லா சீவலாம். இதை வந்து சீவாமல் கூட போடலாம். இது தொலியை சீவாமல் போட்டால் கூட நல்லாவே பூ போல் வெந்துடும். எதுக்கு நம்ம சீவிக்கிடுவோம்? ஏன்னா எதுக்கு சீவுறோம்னா நிறைய பேர் சுரக்காயை வந்து கிள்ளி கிள்ளி பார்த்துருக்காங்க. இந்த ஏக தழும்பாக இருக்குது. அதனால நமக்கு வந்து அது எதுக்கு அப்படின்னா சீவி போட வேண்டியது. நம்ம வீட்டில் காய்க்கிற காயின்னு வச்சுக்கோங்க, தோட்டத்தில் காய்க்கிற காயின்னா நம்ம வந்து தொலியை சீவணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து அப்படி கிள்ளி பார்க்க மாட்டோம். இது கடையில் வாங்குற காயினால கண்டவங்க கையை வச்சு கிள்ளி இருப்பாங்க. அதனால நம்ம வந்து தொலியை சீவிடுறதா நமக்கு நல்லது. இதை வந்து நல்லா சீவிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம சுரக்காயை வந்து தொலியை சீவி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வெட்டி பார்த்துக்குருவோம். ரொம்ப பிஞ்சியாக இருந்தால் விதை எடுக்க வேண்டாம். இதை வந்து விதை எடுத்தே ஆகணும். ஏன்னா வந்து முத்தலாக இருக்குது, கொஞ்சம் முத்தல்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் இதாக இருக்குது. நம்ம அந்த சதையை எடுத்தே ஆகணும். இந்த விதையாக இருக்குது. பூரா விதையும் வலிச்சு அள்ளணும்னா நமக்கு வந்து காய் இன்னும் முத்தலாக இருக்கணும். இது வந்து ஒரு அளவு ரொம்ப முத்தல்னு சொல்ல முடியாது, நல்லா தான் வெந்துடும். அந்த விதையில கொஞ்சம் பெருசாக விதையாக இருக்கிறத அள்ளிடணும். வெட்டி காயை வந்து இப்படி வெட்டி போட்டுக்கிறணும். இப்போ நம்ம வந்து குழம்புக்கு தொட்டுக்கிறதுக்கு வைக்கிறோம். ஊற்றி சாப்பிட்றதுக்கு வைக்கணும்னா நம்ம வந்து பாசிப்பருப்பு போட்டு வைக்கலாம். இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு போட போகிறதில்ல, சும்மா தேங்காய் இது பருப்பு அரைச்சி ஊற்றி வைக்க போகிறேன். சுரக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம சுரக்காய் கிடைக்குது அப்படின்னா வாங்கி சாப்பிடலாம். சாம்பாரில் கூட போடலாம். கத்திரிக்காய்க்கு பதிலாக நம்ம சாம்பாரில் சுரக்காயை வெட்டி போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். கூட்டுக்கு வந்து மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு 4 பச்சை மிளகாய், ஒரு வெள்ளைப்பூடு, கொஞ்சம் சின்ன சீரகம், இது வந்து முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றினா சூப்பராக இருக்கும். இது நிலக்கடலை பருப்பு வறுத்தது. இது வந்து நிலக்கடலை பருப்பு வறுத்த பருப்பு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கிறணும். நைஸாக அரைச்சிக்கிறணும். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து கடுகு உளுந்து போடுவோம். இது எண்ணெய் வந்து கொஞ்சம் தான் ஊற்றணும். கடுகு நல்லா வெடித்த உடனே வெங்காயம் போட்டுற வேண்டியதான்.
2 கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து சுரக்காய் கூட்டுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றினோம்னா அந்த காய் சுரக்காய் வந்து எண்ணெய் இழுக்காது. அப்படிங்க நம்ம வந்து முந்திரி பருப்பு கடலப்பருப்புலாம் அரைச்சி ஊற்றிருக்கோம். அப்படிங்கிறதுனால நமக்கு எண்ணெய் ரொம்ப தெளிஞ்சு வந்துடும். கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தக்காளி இதெல்லாம் போடக்கூடாது. ஒரு 10 நிமிஷத்து வேலை தான் இந்த காய் சுரக்காய் செய்கிறது வந்து 10 நிமிஷத்து வேலை. அந்த சுரக்காய் வந்து சீக்கிரத்தில் வெந்துடும். தண்ணி ரொம்ப வைக்கக்கூடாது. சுரக்காயில் வந்து நீர் சத்து அதிகம். நம்ம கை கால் வீங்கிக்கிட்டு இருக்கு, நீர் போக மாட்டேங்க ஒழுங்கா அப்படின்னா நம்ம வந்து சுரக்காய் வந்து சாப்பிடலாம். சுரக்காயை பொரித்து சாப்பிட்லாம். சுரக்காயை வந்து சாம்பாரில் போட்டு சாப்பிட்லாம். பொரியல் பண்ணி எதுனாலும் அவியல் கிவியல் எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். நமக்கு எந்த மாதிரி செய்ய தெரியுமோ அந்த மாதிரி செஞ்சு வேக வச்சு சாப்பிட வேண்டியது. பச்சையாக கூட சில பேர் அரைச்சி குடிக்கிறாங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம சுரக்காயை போட்டுருவோம். நல்லா நமக்கு வந்து இந்த வெங்காயம் எண்ணெய் எல்லாம் அதை படுற மாதிரி கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத தூக்கி ஊற்றுவோம். நம்ம வந்து தொட்டுக்கிறதுக்கு தான் வைக்கிறோம். புளிக்குழம்புக்கு தொட்டுக்கிறதுக்கு சுரக்காய் வைக்கிறோம். இதே இது நம்ம வந்து சாப்பாட்டோட பிணைஞ்சு சாப்பிடணும், நம்ம வந்து ஊற்றி சாப்பிட்ற மாதிரி கூட்டாக வேணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கூட கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி தேங்காய் அரைச்சி ஊற்றலை. தேங்காய்க்கு பதிலாக தான் நான் பருப்பு அரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சப்பொடி போடுவோம். இதுக்கு காண்ற அளவுக்கு உப்பு போடுவோம். உப்பு வந்து ரொம்ப கம்மியாகவே போடணும். சுரக்காயில் உப்பு நிறையா போட்டுறக்கூடாது. நம்ம ஒரு உப்பு கூடிக்கிருச்சுன்னா அதை வந்து சாப்பிட முடியாது. சுரக்காய் வந்து வேக வேக அதில் வந்து தண்ணி வரும். தண்ணி வந்து பார்த்துக்கிட்டு தான் ஊற்றணும். நமக்கு வந்து ஒவ்வொரு சுரக்காய் வந்து ரொம்ப தண்ணியான இடத்துல காய்க்கிற காயின்னா தண்ணி வந்து நமக்கு இது வேகும் போதே தண்ணியாக வந்துடும். சில காயில் வந்து தண்ணி வராது. இது நல்லா வேக வச்சிடும். நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டும். சுரக்காய் வந்து இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். இது வந்து நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்றது தான் கூட்டு மாதிரி. ரொம்ப வந்து தண்ணி ஊற்றி வச்சோம்னா ஊற்றி சாப்பிட்ற மாதிரி ஆயிரும். பாசிப்பருப்பு போட்டு வைக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு போட்டு வச்சாலும் நம்ம வந்து ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நான் சும்மா முந்திரி பருப்பு நம்ம நிலக்கடலை பருப்பு தான் அரைச்சி ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு போதுங்கிறதுனால தான். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகுச்சுன்னா எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், தொட்டுக்கிறதுக்கு.
நம்ம பீக்கங்காய் அதெல்லாம் பொரிச்சு சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி இதை நல்லா பொடுசாக வெட்டி வச்சுக்கிட்டு வெங்காயம், கடுகு உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச வத்தல் இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா தாளிச்சுக்கிட்டு இதை அள்ளி போட்டு கொஞ்சம் லேசாக உப்பு போட்டு தண்ணி மட்டும் ஊற்றிடக்கூடாது. அடுப்பை குறைச்சி வச்சு நம்ம வேக வச்சுட்டோம்னா நமக்கு அது பொரியல் சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம மசாலா போட்டு வைக்கிறோம், அவ்வளோதான். நம்ம வீட்டு பொடியை போட்டும் வைக்கலாம். அது வந்து கலரு சிவப்பாக இருக்கும். வத்தல் அரைச்சும் ஊற்றலாம். இது வந்து நமக்கு என்ன தேவையோ வச்சுக்கிறலாம். ஆனால் மொத்தத்தில் சுரக்காய் சாப்பிட்றது உப்பு குறையும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீர் சத்தான காய் சாப்பிட்டா நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இந்த காயை மாதிரி வச்சு சுரக்காய் வந்து எப்பயுமே கிடைக்கும். விலையும் கம்மியான விலை தான். நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.